அதாவது பொய்யை சொல்லி சொல்லி மக்கள் உண்மை என்று நம்பக்கூடிய பொய்யர்களைப் போல் இது இருநூத்தி இருபத்தி முப்பத்தி நாலு தொகுதி நாங்கள் பெற்று விடுவோம் என்று பொய்யரைக்கும் அரசியல்வாதிகள் போல் நான் சொல்ல விரும்பவில்லை. தனியாட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு கட்டாயமாக எடப்பாடி தலைமையிலே இருபத்தி ஆறிலே அண்ணாவின் ஆட்சி, எம்ஜிஆரின் ஆட்சி, பொன்மன செல்வியின் ஆட்சி அமையும், அமையும், அமையும்.
சாதி வாரி கணக்கெடுப்பு வந்து திமுக ஆட்சிக்கு இங்க கிடைக்கப்பட்ட வெற்றின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் கூறியிருக்கார்.
என்னங்க
ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து மத்திய அரசு அறிவிச்சிருக்கு சார்.
சாதி வாரி கணக்கு.
ம்
அது வந்து இந்தியா இது இந்தியா கூட்டணிக்கு திமுகவுக்கும் கொடுத்த கிடைச்ச வெற்றின்னு அப்படின்னு ஸ்டாலின் கூறியிருக்கார்.
காரணம், ஸ்டாலினுக்கு காலையில எழுந்ததிலிருந்து தூங்குற வரைக்கும் பொய் பேசாம அரசியலே பண்ண முடியாது. அப்ப இந்த தீர்மானத்தை வெற்றிகரமாக பாராளுமன்றத்திலே நிறைவேற்றிய அந்த பேரியக்கங்களுக்கு இது வெற்றி அல்லவா? தூங்குகிறாரா ஸ்டாலின்? விழித்துக் கொண்டிருக்கிறாரா? குழம்பிக் கொண்டிருக்கிறாரா? தடுமாறுகிறாரா என்ற கேள்வி அவரிடம் நீங்கள் கேளுங்கள்.
அதிமுக கூட்டணி தவெக இணைய வாய்ப்பு இருக்கா?
என்னங்க
தவெக விஜய் கட்சி அதிமுக கூட்டணியில தவெக இணைய வாய்ப்பு இருக்கா?
என்னங்க அது எங்க கட்சியினுடைய தலைவர், தன்னிகரற்ற தலைவர் edappadipalanisamy அவர்கள், அவரிடம் கேளுங்கள். அவர் பதில் ஏற்கனவே சொல்லிவிட்ட காரணத்தால் அது பற்றி கூறுவதற்கு என்னிடம் ஒன்றுமில்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திமுக ஆட்சி ஏழாவது முறை ஆட்சி அமைக்குன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் கூறியிருக்கார்.
நான் தான் சொல்லியிருக்கிறேனே, கள்ள ஓட்டை போட்டு ஓட்டிங் மிஷின்ல ஃப்ராடை செஞ்சு எங்க ஓட்டையெல்லாம் அவங்க ஓட்டா போட்டு செத்து போனவங்க ஓட்டையெல்லாம் அதிகாரிகளை கையில போட்டுக்கிட்டு போட்டு குறுக்கு வழியிலே ஆட்சிக்கு வந்த கடந்த கால திமுக உதயசூரிய சூழ்ச்சிகள் இருபத்தி ஆறிலே நடக்காது, நடக்காது, நடக்காது.
பாஜக வந்து அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க. சட்டமன்ற தேர்தலில் எப்படியோட அவங்களோட வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் நினைக்கிறீங்க? எத்தனை சீட்டுகள் இருக்கும் அவங்களோட வெற்றி வாய்ப்புகள் இருக்கும், பாதிப்புகள் என்ன அப்படின்னா?
நான் தான் சொல்லிட்டேனே, நாங்கள் அமோக வெற்றி பெற்று இரட்டை இலை ஆட்சி அமைக்கக்கூடியதற்கு எடப்பாடி முதலமைச்சராக வருவார். பாஜக பிஜேபிக்கும் எங்களுக்கு இருக்கிற உறவு நல்லுறவு, வெற்றி உறவு. இருபத்தி ஆறில் எடப்பாடி முதலமைச்சராக கூடிய அளவிற்கு அற்புதமான நல்லுறவு தான் பிஜேபியோடு நாங்கள் மேற்கொண்டிருக்கிற உறவு.
ஒட்டுறவு இல்லைன்னு சொல்லியிருந்தாரு எடப்பாடி.
என்னங்க,
எடப்பாடி எட்டு ஒட்டுறவு இல்லைன்னு சொல்லியிருந்தாரு.
கட கடந்த காலம் வேற, கடந்த காலம் வெள்ளைக்காரன் ஆண்டான், அதுக்கு முன்ன முஸ்லிம்ங்க ஆண்டாங்க, அதுக்கு பிறகு காங்கிரஸ் ஆண்டு நாட்டையே குட்டிச்சோறாக்குச்சு.
ஆனா இப்ப வந்து கூட்டணி வச்சு பேசிட்டு
பிஜேபி பன்னெண்டு ஆண்டுகளாக நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு, அதை ஒன்றும் ஆட்ட முடியல, அசைக்க முடியல இந்த ஸ்டாலினால. அதனால அந்த கேள்வியெல்லாம் பொருந்தாது, பொருந்தாது.
என்ன இப்போ
பிஜேபிக்கு மேல உள்ள அதிருப்தி வந்ததாலதான் அதிமுக மேல சிறுபான்மை அன்றைய நிலையில ஓட்டு போடல. மீண்டும் அதே நிலை வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சிறுபான்மை
இப்ப வக்ஃபு வாரிய சட்டம் பிஜேபி எடுத்து வர சட்டம்.
நீங்க சிறுபான்மை மக்களுக்கு என்று பல அமைப்புகள் இருக்கிறது, அவர்களிடம் இந்த கேள்வியை கேளுங்கள். அவர் கட்டாயமாக உங்களுக்கு பதிலை சொல்லுவார். அந்த பதில் எங்களுக்கு சாதகமான பதிலாக வரும்.
இருபத்தாறு அப்புறமா ஃபியூச்சர் எதுவும் இருக்குமா?
இருபத்தி ஆறு இருபத்தி ஆறுக்கு அப்புறம் யார் யார் இருப்பார்கள், எந்தெந்த கட்சி இருக்கும், இதையெல்லாம் இன்னும் காலம் ரொம்ப இருக்கு.
சட்டமன்றம் முடிஞ்ச அப்புறம்
ஒரு காலம் கணிந்து கேளுங்க.
எத்தனை எதிர்கட்சிகள் வந்தாலும் திமுகவை அசைக்க முடியாதுன்னு ஒரு நம்பிக்கையில அவர் சொல்றாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதை நம்பிக்கை இல்லை, பொய் பொய்யை சொல்லி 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 பத்திரிகைகளெல்லாம் உங்களையெல்லாம் கவர் பண்ணிட்டாரு. அடுத்து மக்களையும் கவர் பண்ணிடலாம்னு ஒரு சூழ்ச்சியில இறங்குறாரு.
ops இணையத்திற்கு வாய்ப்பு இருக்குங்களா?
என்னங்க,
ops அவர்கள் ops
செல்லா காசுகளை பற்றி கேள்வி கேட்பதில் உங்களுக்கு அளவு கடந்த ஆனந்தம். அவரிடம் கேளுங்க, அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி எங்களிடம் கேட்கிறது. Thank you. நாங்கள் ஆட்சி கட்டலுக்கு வருவோமா என்று கேட்டீர்கள். அடுத்த ஒரு கேள்வியை கேட்டீர்கள், முக்கியமான கேள்வி என்று கேட்டீர்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் எங்கள் பக்கம் இல்லை என்ற ஒரு தோரணையில் கேட்டீர்கள். அது அவ்வளவும் உதயசூரியன் கட்சியைச் சேர்ந்தவர்கள் தூண்டிவிட்டு நீங்கள் கேட்கிறீர்களா அல்லது பொதுமக்களின் கோரிக்கை என கேட்கிறீர்களா என்று எங்களுக்கு புரியாத ஒன்று. ஆனால் பொதுமக்கள் விஷம்போல் ஏறிவிட்ட விஷ விலைவாசி, எங்கு பார்த்தாலும் லஞ்சம் லாவண்யம், போதைப் பொருள் நடமாட்டம், எங்கு பார்த்தாலும் கற்பழிப்பு, அதை ஒட்டிய கொலை கொள்ளை, இப்படி கொடுமையினால் திமுக ஒழிய வேண்டும், அழிய வேண்டும், உதயசூரியன் கடலிலே மூழ்கி நிரந்தரமாக மூழ்கிவிட வேண்டும் என்று மக்கள் எண்ணுகிற நேரத்தில் இப்படிப்பட்ட கேள்விகளை நீங்கள் கேட்பதை விட இனிமேல் இந்த கேள்விகளை எல்லாம் மூழ்கும் கப்பலாக இருக்கிற திமுகவிடமே நீங்கள் கேட்பது நல்லது என்று கருதுகிறேன். இந்த கூட்டத்தை பாருங்க. இந்த கூட்டம் உங்களுக்கு ஏழைகள் உழைக்கும் வர்க்கத்துக்காக மேதின விழா. மேதின விழாவுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஆட்சியை பிடிப்போம்னு பொய்ய அடிச்சடிச்சு சொல்ற ஸ்டாலின் இந்த கூட்டத்தை காட்டுங்க. அவங்க டிவியில சன் டிவியில வந்திருந்தீங்கன்னா போட்டு காட்டுங்க, இல்லைனாலும் அதை பார்க்க சொல்லுங்க. இந்த கூட்டம் யாருக்காக வருகிறது? பொன்மனை செம்மல் புரட்சி தலைவரினுடைய புகழுக்காக, அம்மாவின் புகழுக்காக எடப்பாடியாரினுடைய சிறப்புக்காக, திறமைக்காக இந்த பகுதியிலே கட்சியை கண்ணனை கட்டி காத்து அற்புதமாக செயல்பட்டு ஏழைகளுக்காகவே பொதுவாழ்விலே மாவட்ட செயலாளர் என்ற நலத்திட்டங்கள் ஏராளம் ஏராளம் தந்து செயல்படுகிற ராஜேஷுக்காக வந்த கூட்டமே ஒழிய உதயசூரியனுக்காகவோ பொய்யே பேசுகிற பொய்யுலக மன்னன் ஸ்டாலினுக்காக வந்த கூட்டமோ அல்ல அல்ல அல்ல.
மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றா விலைவாசி குறைகள் வாய்ப்பு இருக்கா? பால் விலை உயர்வு, மின்கட்டண உயர்வு,
ஏங்க பால் விலையில கொள்ளையடிக்கிறது இப்ப ஸ்டாலின் நிறுத்திட்டாருன்னு இப்பவே குறைஞ்சிரும். அவர் வந்து அதுல சாகிற வரைக்கும் எவ்வளவு உலக கோடி சொன்னாகணுமோ அப்படி அவங்க கொள்ளையடிச்சுட்டு இருக்காங்க. விலைவாசி குறைஞ்சிடும். கொள்முதல் வெளிநாடுகள்ல இருந்து வடநாட்டில இருந்து கப்பல் கப்பலாக கொண்டு வந்து பொருள்களினுடைய விலையை இருபது ரூபாய்க்கு வாங்குற உளுந்து உளுந்த அறுபது ரூபாய்க்கு விற்கிறத ஸ்டாலின் நிறுத்திட்டாருன்னா விலைவாசி தானே குறைஞ்சிடும், அவ்வளவுதான்.
வீட்டு வரி உயர்வு,
வீட்டு வரி, சொத்து வரி இதெல்லாம் குறைச்சிட்டாரு விலைவாசி தானே குறைஞ்சிடும். எடப்பாடி ஆட்சியில பதினஞ்சாயிரத்தை வச்சுக்கிட்ட குடும்பம் நடத்துற மாதிரி இப்பவும் பதினஞ்சாயிரம் தான் வருது, நாற்பதனாயிரம் ரூபாய் அவங்களுக்கு செலவாகுது. என்ன பண்றாங்க? நகை விற்கிறாங்க, வீட்டை விற்கிறாங்க, எல்லாத்தையும் விற்கிறாங்க. அப்படி நடுத்தருவில் நிற்கிறாங்க மக்கள். இந்த கொடுமையை ஸ்டாலின் நிறுத்தினா இப்பவே எல்லாம் விலைவாசி குறையும்.
மீண்டும் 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 வந்து அதிமுக முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முன்ன அமல்படுத்தப்படுமா?
ஏங்க நாங்க தான் விலைவாசி எங்க ஆட்சி கொண்டு வந்தா எடப்பாடியாரினுடைய அந்த அற்புதமான நாலரை ஆண்டு கால ஆட்சி தமிழ்நாட்டில் மீண்டும் மலரும், செழிப்பாக மலரும், மக்கள் சுபிட்சமாக இருப்பார்கள்.
திட்டங்கள் திட்டங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.